சிட்சை அவசியமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இயேசு சுவாமி, நீர் எங்களுக்கு போதுமானவராய் இருக்கிறீர். நீர் எங்களுக்கு பெரியவராய் இருக்கிறீர். நீர் எங்களுக்கு சிறந்தவராய் இருக்கிறீர் ராஜா. உம்முடைய கிருபை எங்களை ஒவ்வொரு நிமிடமும் தாங்கி நடத்தி வருகிறதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, இந்த வேளையிலும் உம்முடைய வார்த்தைகளை தியானிப்பதற்கு எங்களுக்கு கிருபை செய்யும் அப்பா. வேதத்தின் வெளிச்சத்தை எங்களுக்கு காட்டும் சுவாமி. தகப்பனே, நீர் எங்களோடு இருந்து நீர் பேசும் அப்பா. நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் மூலமே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், அல்லேலுயா. வேத புத்தகமாகிய தேன்கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனின் சில துளிகள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்கிறது, என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே என்று. மாணவர்களே, கர்த்தருடைய சிட்சை ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தேவையானது. எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம், கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல் சொல்லி இருக்கிற புத் புத்திமதி என்று வேதம் சொல்கிறது. வசனம், நீங்கள் சிட்சை சகிக்கிறவர்களாய் இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ? எட்டாம் வசனம், எல்லாருக்கும் கிடைக்கும் சிட்சை உங்களுக்கு கிடையாதிருந்தால் நீங்கள் புத்திரராய் இராமல் வேசி பிள்ளைகளாய் இருப்பீர்களே என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, சிட்சை அவசியமான ஒன்று. அவர் யாரை நேசிக்கிறாரோ அவர்களை சிட்சிக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. தகப்பன் எப்படி பிள்ளைகளை திருத்தி நல்வழிப்படுத்துகிறாரோ அதே போல கர்த்தரும் நம்மளை சிட்சையின் மூலமாக நல்ல வழியில், நேர் வழியில், ஜீவ வழியில் நடத்துவதற்கு பயன்படுத்துகிறார். பிரியமானவர்கள், சிட்சை ஏற்படும் பொழுது கஷ்டமாகத்தான் இருக்கும், வேதனையாகத்தான் இருக்கும், அழுகையோடு காணப்படுவோம். சிட்சை இருக்கும் பொழுது தாங்க முடியாத ஒன்றுதான். வேதனை வேதனை, கசப்பு கசப்பு பல விதமாக இருக்கும். ஆம், அந்த சிட்சையை நாம் அற்பமாக எண்ணாமல் அவர் கடிந்து கொள்ளும் பொழுது நாம் அதை அசட்டை பண்ணாமல், அந்த சிட்சையை அற்பமாக எண்ணாமல் நாம் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு இந்த க காலகட்டத்தில் தேவனோடு ஒன்றித்து நாம் இருந்தோமானால் நாம் அந்த சிட்சையில் ஜெயிக்கிறவர்களாக அந்த சிட்சையின் மூலமாக நம்மை தெரிந்தெடுக்கிறார். சிட்சை நமக்கு கொடுப்பதெல்லாம் நாம் இன்னும் அவரை கிட்டி சேருவதற்கும், இன்னும் அவரை நெருங்குவதற்கும், இன்னும் அவர் பக்கம் அவர் அருகில் செல்வதற்குமே சிட்சை நமக்கு அளிக்கப்படுகிறது. சிட்சையானது நம்மை பரிசுத்தப்படுத்தி கொண்டே இருக்கிறது. சிட்சை இல்லாவிட்டால் நாம் ஏனோ தானோன்றே ஜீவிப்போம். நாம் செய்வது எல்லாமே சரிதான் என்று நாம் நினைத்து கொண்டே இருப்போம். ஆனால் சிட்சை வரும்பொழுது நாம் நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் எந்த இடத்தில் தவறினோம், எந்த இடத்தில் நாம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்தோம் என்று நாம் பல விதமாக சிந்தித்து நம்மை என்ன செய்வோம், பரிசுத்தப்படுத்தி கொண்டே இருப்போம். செப்பனியா இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். விரும்பப்படாத ஜாதியே, கட்டளை பிறக்கும் முன்னும் போல் நாள் பறந்து போகும் முன்னும் கர்த்தருடைய உக்கிர கோபம் உங்கள் மேல் இறங்கும் முன்னும் கர்த்தருடைய கோபத்தின் நாள் உங்கள் மேல் வரும் முன்னும். இரண்டாம் வசனம். நீங்கள் உங்களை உய்ந்து ஆராய்ந்து சோதியுங்கள் என்று. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய சிட்சை எவ்வளவு அதிகமாக வருகிறதோ அவ்வளவுக்கு அதிகமாக நாம் நம்மை பரிசுத்தமாக்கி கொண்டே இருப்போம். ஏனென்றால் நம்மை நாமே உய்ந்து ஆராய்ந்து சோதித்து பார்ப்போம். நாம் எந்த இடத்தில் தவறிவிட்டோம் என்று நாம் நம்மளையே ஆராய்வதற்கு கொடுக்கப்படுகிற தருணம்தான் சிட்சை. இப்படி சிட்சை இல்லாவிட்டால் நாம் அவருடைய புத்திரர் கிடையாதாம், நாம் வேசி பிள்ளைகளாம். அவருடைய புத்திரர்களை அவர் சிட்சிக்கிறார். ஏனென்றால் தகப்பன் பிள்ளையை சிட்சிப்பது போல அவரும் சிட்சித்து சிட்சித்து நம்மை என்ன செய்கிறார்? ஆ அந்த பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தப்படுத்துகிறார். சிட்சை இல்லாவிட்டால் நாம் ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டிருப்போம். உலகத்தில் எல்லோருக்கும் சிட்சை அவசியம். பிரியமானவர்களே, சிட்சை இரண்டு வழியாக நம்மை நோக்கி வருகிறது. ஒன்று, கர்த்தர் நமக்கு சிட்சைகளை கொடுத்து அவரை கிட்டி சேர்க்கும்படிக்கு இழுத்து கொள்கிறார். நம்பர் டூ, நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம், கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிட்சையே ஜீவ வழி. இரண்டாவது, நாம் போதகத்தின் மூலமாக எச்சரிக்கப்படுகிறோம். ஏனென்றால் கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம். வேத வெளிச்சத்திற்கு முன்பாக போதகத்தின் மூலமாக சிட்சிக்கப்படுகிறோம். ஆனால் அந்த போதக சிட்சையின் மூலமாக நாம் ஜீவனுக்கு போகிற வழியிலே பிரவேசிக்கிறோம். நித்திய ஜீவனுக்கு போகிற வழியிலே பிரவேசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஆனவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். அவர் நம்மை போதகத்தின் மூலமாக சிட்சித்து ஜீவ வழியிலே நடத்துகிறார். இதை பற்றி வேதம் யோவான் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனம், அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார் என்று. ஆம் பிரியமானவர்களே, ஆவியானவர் நம்மை போதக சிட்சையின் மூலமாக நம்மை சிட்சித்து ஜீவ வழியிலே நடத்துகிறார். கர்த்தர் நம்மை சிட்சையின் மூலமாக ஜீவ பாதையிலே நடத்துகிறார். பொன்னை எப்படி புடமிட்டு அதை பரிசுத்தப்படுத்துகிறார்களோ அதே போல அந்த புடம், அந்த சிட்சை நமக்கு அக்னியை போல இருந்து நம்மை என்ன செய்கிறது? பரிசுத்தப்படுத்தி நம்மை வேறு பிரிக்கிறது. அசுத்தத்தை நம்மை விட்டு களைந்து எடுக்கிறது. யோபுவை பற்றி நாம் பார்ப்போமானால், சாத்தான் யோபுவின் மேல் கவனம் வைக்கிறான். அப்பொழுது கர்த்தர் சாத்தானுக்கு எதிராக சா யோபுவை குறித்து சாட்சியிடுகிறார். இதை பற்றி யோபு ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். யோபு அவர் உத்தமன், அவர் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவர், அவர் ஒரு சன்மார்க்கர். ஆம், யோபு சிட்சிக்கப்படுவதற்கு முன்பு அவர் சன்மார்க்கனாய் உத்தமனாய் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவராய் அவர் ஜீவிக்கிறார்.
ஆனால் அவருக்கு சிட்சை கொடுக்கப்படுகிறது. யார் மூலமாக சிட்சை? சாத்தான் மூலமாக சிட்சை அனுமதிக்கப்படுகிறது. ஆம், அவர் சோதிக்கப்பட்ட பிறகு அந்த சிட்சை முடிந்ததற்கு அப்புறம் அவருக்கு கிடைத்த ஆசீர்வாதம் என்னவென்றால், தேவனோடு நேருக்கு நேர் பேசுகிற ஒரு பெரிய சிலாக்கியத்தை பெற்றார். பிரியமானவர்களே, இது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம்! அது வரைக்கும் ஏழைகளுக்காக பலி செலுத்தினார். எல்லாவற்றிலும் அவர் நீ நீதிமானாய் சத்தமனாய்த்தான் இருந்தார். சிட்சைக்கு அப்புறம்தான் அவர் ஆண்டவரோடு நேருக்கு நேராக பேசக்கூடிய பெரிய சிலாக்கியத்தை பெற்றார். மற்றவர்களுக்காக ஜெபிக்கக்கூடிய ஒரு தருணத்தையும் ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். எனவே பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் சிட்சை ரொம்ப ரொம்ப அவசியம். சிட்சை வந்த பிறகுதான் நாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் சிறந்து விளங்குவோம், ரட்சிப்பை பெற்றுக்கொள்வோம். இப்படியாக நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே இருப்போம். அது எனவே நமக்கு சிட்சை ரொம்ப அவசியம். சிட்சை இல்லாவிட்டால் நாம் அப்படியே சமநிலை கிறிஸ்தவர்களாகவே இருப்போம். சிட்சை வந்த பிறகு நாம் வந்து ஒருபடி ஆவிக்குரிய வாழ்க்கையில் முன்னேறுவோம். சிட்சிக்கிற சமயத்தில் நமக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். அந்த வேதனைக்கு அளவே இருக்காது. ஆனால் பிரியமானவர்களே, அந்த வேதனை முடிந்த பிறகு, உபத்திரம், அந்த வேதனை, அந்த கஷ்டம் எல்லாம் முடிந்ததற்கு அப்புறம், அந்த பிரச்சனை முடிந்ததற்கு அப்புறம் நாம் திரும்பி பார்த்தோமானால் ஆண்டவரை நாம், ஆண்டவர் நம்மை நடத்தின விதத்தை நாம் ருசித்து ருசித்து பார்க்கும் பொழுது அந்த ருசிக்கு பற்றி நாம் சொல்லவே முடியாது. எவ்வளவு அருமையாக நம்மளை நடத்தி இருக்கிறார் என்று நாம் என்ன செய்வோம்? நாம் ஆண்டவரை அதிகமாக ருசிப்போம். நாம் சிட்சையின் மூலமாக ஆண்டவரை கிட்டி சேருவோம், அதிகமாக ருசிப்போம். ஆண்டவருடைய ருசி அப்பொழுதுதான் நமக்கு மதுரமாக தெரியும். எப்படியெல்லாம் நம்மளை ஆண்டவர் நேசிக்கிறார், நடத்தி இருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது கிடைக்கிற ஆனந்தத்துக்கு அளவே இருக்காது பிரியமானவர்களே. ஆண்டவர் சிட்சிக்கப்படும் பொழுது நாம் அற்பமாக எண்ணக்கூடாது. பிரியமானவர்களே, நாம் சிட்சையை அனுபவிக்க அனுபவிக்க நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை உயர்ந்து கொண்டே இருக்கும். ஆவிக்குரிய வாழ்க்கை உயர உயர நாம் ஆண்டவரை கிட்டி சேர்ந்து கொண்டே இருப்போம். எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்கிறது போல, கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று. அவர் யாரை அதிகம் நேசிக்கிறார்களோ அவர்களுக்கு அதிகமான சிட்சை வந்து கொண்டேதான் இருக்கும். சிட்சை வருவதனால் சோர்ந்து போகாதபடிக்கு, சிட்சை வரும் பொழுது கர்த்தர் நம்மை நினைவு கூறுகிறார், கர்த்தர் நம் பக்கத்திலே இருக்கிறார், கர்த்தர் நம் அருகில் இருக்கிறார் என்று நாம் நினைத்து விட்டோமானால் சிட்சை நமக்கு பெரிதாக காணப்படவே காணப்படாது. நான் என்னுடைய வாழ்க்கையிலே சிட்சை வந்துவிட்டால் என்னுடைய நினைவெல்லாம் இப்படியே தான் இருக்கும். கர்த்தர் இப்பொழுதுதான் என்னை நினைத்திருக்கிறார், கர்த்தர் இப்பொழுது என் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார் என்று நான் நினைப்பேன். அப்படி நினைக்கிறபடியால் அந்த சிட்சை எனக்கு பெரிதாகவே தெரியாது. சிட்சை இல்லாத நேரத்தில் கர்த்தர் நமக்கு கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறார் என்று தான் நாம் நினைத்து கொள்ள வேண்டும். நாம் பக்கத்தில் அவர் இருந்தால் நமக்கு சிட்சை கண்டிப்பாக என்றால் அவரை அவர் நம்மை நேசிக்கிறபடியினால் அன்பின் கயிர்களால் நம்மை இழுத்து கொள்ளுகிறார். இது எவ்வளவு பெரிய சிலாக்கியம்! சிட்சை தான் பரலோகத்துக்கு ஏறுகிற படிக்கட்டுகள். அந்த படிக்கட்டுகள் வழியாக நாம் சிட்சையின் மூலமாக தான் ஏற முடியும், ஆண்டவரையும் கிட்டி சேர முடியும். அப்பேற்பட்ட சிட்சையை நாம் அற்பமாக எண்ணாதபடிக்கு, அவர் சிட்சிக்கும் போது சோர்ந்து போகாதபடிக்கு, சிட்சிக்கும் பொழுது நவிக்காதபடிக்கு ஆண்டவர் நம் அருகில் இருக்கிறார் என்கிற உணர்வோடு நாம் அந்த நாட்களை கழித்தோமானால் நமக்கு அது நல்லது. சிட்சை வந்தால்தான் ஆண்டவருடைய மகத்துவத்தை நாம் உணர முடியும். கர்த்தர் நம்மை சிட்சிக்கும் பொழுது அதில் அந்த நாட்களிலும் நாம் பொறுமையோடு அந்த சிட்சையை நாம் சகித்து கொண்டு நாம் அவரை பக்கத்தில் வைத்து நாம் நடப்போம். ஆம், அது நம்மை ஜீவ வழியிலே நடத்தும். கர்த்தருடைய சிட்சை நம்மை ஜீவ வழியிலே நடத்தும். இரண்டாவது, ஆவியானவர் நமக்கு பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் போதக சிட்சை மூலமாக நம்மை ஜீவ வழியிலே நடத்துகிறார். ஆம், ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற வேதாகமம் மூலமாக நாம் என்ன செய்கிறோம்? ஜீவ வழியிலே பிரவேசிப்பதற்கு நமக்கு அந்த போதக சிட்சை அவசியமாக இருக்கிறது.
ஆண்டவர் நம்மை சிட்சிப்பதும் நமக்கு அவசியமாக இருக்கிறது. ஆம், ஆண்டவர் சிட்சையும் நாம் அற்பமாக எண்ணாதபடிக்கு சோர்ந்து போகாமல் அதிலே நாம் ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்டு நம்மை நாமே உய்ந்து ஆராய்ந்து நம்மை நாமே சோதித்து நாம் முன்னடப்போமானால் அந்த க ஜீவ வழியிலே நாம் பிரவேசிப்போம். அப்போதக சிட்சை மூலமாக கண்டித்து உணர்த்தும் பொழுதும் நாம் உணர்வடைந்து அதிலிருந்து மனம் திரும்பி நாம் அந்த ஜீவ வழியிலே நடக்கும் பொழுது நாம் அந்த பரலோக ராஜ்யத்தின் படிக்கட்டுகளில் ஏறுகிறவர்களாக காணப்படுகிறோம். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. தகப்பனே, தேவ சிட்சிக்கும் பொழுது நாங்கள் அற்பமாய் எண்ணாதபடிக்கு அந்த சிட்சையை நாங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு அந்த சிட்சிக்கப்படுகிற நேரத்தில் நாங்கள் பொறுமையோடு இருந்து தகப்பனே உம்மை கிட்டி சேர்ந்து எங்களை நாங்கள் உய்ந்து ஆராய்ந்து சோதித்து அறிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் ஆவியானவர் போதக சிட்சையின் மூலமாகவும் எங்களை ஜீவ பாதையில் நடத்தும் பொழுதும் நாங்கள் அதை தகப்பனே அற்பமாய் எண்ணாதபடிக்கு நாங்கள் அதிலும் நாங்கள் உம்மை கிட்டி சேர்ந்து வழியிலே நடக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும், வழி நடத்தும். இயேசுவின் மூலமே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா.